ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். ரொம்ப தண்ணி தாகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப பசிக்குது. அப்புறம் அப்புறம் என் பாக்கெட்ல ஒரு பைசா கூட இல்லை. எங்கெங்கேயோ போயிட்டேன். ஆனா எங்கேயுமே வேலை கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுவேன்? இப்ப எங்க போறது? அட, இது துணிக்கடையாச்சே. எதுக்கும் ஒரு தடவை அங்க போய் எனக்கு வேலை கிடைக்காதான்னு பாக்குறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன காட்டணும்? எங்க கிட்ட அருமையான துணிகள் இருக்கு.
இல்ல இல்ல, நான் எதுவும் வாங்கறதுக்காக வரல.
என்ன சொன்ன? வாங்கறதுக்காக வரலையா? அப்புறம் எதுக்காக வந்த?
நான் எந்த வேலையா இருந்தாலும் செய்றேன். நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்றேன். நீங்க எனக்கு ஏதாவது வேலை கொடுக்க முடியுமா?
ஆ, முடியாது முடியாது. எங்க எந்த வேலையும் இல்ல. வியாபாரம் ரொம்ப மந்தமா போய்கிட்டு இருக்கு. வருமானமே வரதில்ல. இந்த நேரத்துல உனக்கு நான் எந்த வேலை கொடுக்கறது?
கொஞ்சம் கருணை காட்டுங்க ஐயா.
கருணையா? ஊ மேலையா? ஊ மேல கருணை காட்டினா என் மேல யாரு கருணை காட்டுறது? இல்ல, என்ன மன்னிச்சிடு தம்பி, என்கிட்ட வேலை எல்லாம் எதுவும் இல்ல. இந்த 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 காசை வச்சிக்க, பசி எடுத்தா போய் வாங்கி சாப்பிடு.
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. ஆனா எனக்கு பிச்சை வேணாம். நான் வேலை செஞ்சுதான் சாப்பிட விரும்புறேன்.
ஆச்சரியமா இருக்கு, வேலையும் இல்ல, கையில பணமும் இல்ல, பிச்சை மட்டும் வாங்க மாட்டானா? நல்ல ஆளுதான்.
சரி, ஒரு விஷயம் சொல்லுங்க ராஜகுரு. இந்த ராஜ்யமே உங்களை பெருமையா பேசுறதுல சோர்ந்து போல. உங்களுடைய இந்த வெற்றிக்கு ரகசியம் என்ன? உண்மை, உழைப்பு, நேர்மையான ஆளை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
அது சுலபம் மந்திரியாரே. உண்மை, நேர்மை, உழைப்பு. ஒரு மனிதன் எந்த சூழ்நிலையிலும் தடுமாறாம தன்னோட புத்திசாலித்தனத்தால வேலை செஞ்சான்னா அவனுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
குருஜி, எனக்கு சாதாரண வார்த்தையில புரிய வைங்க. எனக்கு எதுவுமே புரியல.
ம் உண்மையா உழைக்கிறவன் இந்த செத்து போன எலி மூலியமா ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிப்பான். ஒரு சாதாரண மனிதனுக்கு அது ஒரு செத்து போன சாதாரண எலி.
என்ன, இது நடக்கிற காரியமா?
ம் ம்
செத்து போன எலிய வித்து லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறதா?
இதுக்கு பதிலா உங்களோட வெற்றியோட ரகசியத்தை நீங்க ரகசியமாவே வச்சிருக்கலாம்.
ஒரு ராஜ்யத்தோட ராஜகுரு தப்பா சொல்றதுக்கு அவசியமே இல்லையே. போய் தான் பாப்போம். நம்ம விதியை நம்புவோம்.
அங்க அங்க பாருங்க ராஜகுருஜி, உங்க எதிர்கால லட்சாதிபதிய. ஒருவேளை ராஜகுரு சொன்னது உண்மையா இருந்தா அப்படின்னா இந்த எலி கூட வித்து போகும். ஆனா செத்து போன எலியை யாரு வாங்குவாங்க? இந்த செத்து போன எலி யாருக்கு தேவைப்படும்?
அப்படியா, இதுதான் விஷயமா? தம்பி, இந்த எலியை என்கிட்ட விற்க முடியுமா?
இதை நீங்க வாங்குவீங்களா?
ஆ, இந்த செத்துப்போன எலி என் பூனைக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு. வித்தினா ஒரு பைசா நான் உனக்கு தரேன்.
அப்படின்னா ராஜகுரு என்ன சொல்லியிருந்தாரோ அது உண்மைதான். மேல இருக்கிற தெய்வம் மேல இருக்கிற தெய்வம் எனக்கு உதவி பண்ணுது. நிச்சயமா விற்பேன். இந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு பைசா கூட இல்ல. இப்ப நான் இப்ப நான் ஒரு பைசாக்கு சொந்தக்காரன். ஆனா இன்னைக்கு நான் இதை நான் செலவு பண்ண மாட்டேன். இன்னைக்கு தண்ணியை மட்டும் குடிச்சு இந்த நாளை எப்படியாவது ஓட்டிடுறேன். அப்புறம் நான் இந்த பைசால நாளைக்கு பூவை வாங்கிட்டு வந்து கோவில்ல வித்துடுறேன்.
இந்த பூக்கள்லாம் இப்ப பறிச்சதா?
<laughs> ஆமாங்க, நான் புது பூவை தான் விற்பேன். சொல்லுங்க, உங்களுக்கு எந்த பூ வேணும்? அட பரவாயில்லையே, இப்ப என்கிட்ட அஞ்சு பைசா இருக்கு. ஒரு பைசால இன்னைக்கு ராத்திரி சாப்பிடுவேன். மிச்சம் இருக்க நாலு பைசால நாளைக்கு ராஜ்புத் போர்ல ஜில்லுன்னு சர்பத் விற்க போறேன். வாங்க வாங்க வாங்க, நல்லா ஜில்லுன்னு சர்பத் வாங்கி குடிச்சு பாருங்க, நிம்மதியா இருக்கும். வாங்க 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 அண்ணா அக்கா, வாங்க வாங்க வாங்க. இந்த வெயில் காலத்துல சர்பத்தை வாங்கி குடிச்சு உங்க உடலை குளுமையா வச்சுக்கோங்க. வாங்க வாங்க வாங்க, ஜில்லுன்னு சர்பத்தை வாங்கி குடிச்சு பாருங்க. வாங்க.
எனக்கும் கொஞ்சம் கொடுப்பா. எனக்கு கொஞ்சம் சர்பத்து கொடுப்பா. எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு தம்பி. ஆ, ஆ.
இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
ஆ, ஒரு சமயத்துல என் கையில ஒரு பைசா கூட இல்ல. அப்புறம் இன்னைக்கு என் கையில நூறு பைசா கிட்டே இருக்கு. அதாவது ஒரு ரூபாய்க்கு முதலாளினா. அப்புறம் இன்னைக்கு நான் வாழ்க்கையில இன்னும் முன்னேறத்துக்கு என்ன வழி இருக்குன்னு பார்க்கணும். நாளைக்கு காலையில யோசிக்கிறேன். இப்போதைக்கு இந்த மரத்து கீழே ஓய்வு எடுக்கிறேன். ஓ, இந்த விவசாயிங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. சரி, இவங்களுக்கு கொஞ்சம் சர்பத்தை கொடுக்கலாம், அதுதான் நல்லது. நண்பர்களே, கொஞ்சம் சர்பத்தை குடிச்சிட்டு வேலை செய்யுங்களேன். இந்த வெயில்ல நீங்க ரொம்ப சோர்வா இருப்பீங்க. இந்த சர்பத்தை குடிச்சிட்டு வேலை பாருங்க. இல்ல இல்ல இல்ல, உங்ககிட்ட நான் எந்த பைசாவும் வாங்க மாட்டேன். நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாயம் பண்றீங்க, அதனால தானே எங்க வயித்துக்கே சாப்பாடு கிடைக்குது. இது என் தரப்புல இருந்து கொடுக்கிற தட்சணை.
நீ யாருப்பா தம்பி? பார்க்க ரொம்ப நல்லவனா இருக்கியே. நீ ரொம்ப இரக்கமுள்ளவனா இருக்கியே.
எங்களை பத்தி யாரும் இந்த மாதிரி நினைச்சதே கிடையாது.
அந்த தெய்வம் உனக்கு நல்லதையே பண்ணட்டும். நீ ரொம்ப நல்லவன் தம்பி.
சரி, நாங்க உனக்கு ஏதாவது உதவி பண்ணலாமா? ஒரு வேளை தேவைப்பட்டா உதவிக்காக உங்களை தேடி நிச்சயமா நான் வருவேன். நான் போயிட்டு வரேன். ஒரு செத்துப்போன எலி என்னை இவ்ளோ சம்பாதிக்க தூண்டிருக்குன்னா, இந்த புயல்ல விழுந்திருக்க இத்தனை மரங்களும் எனக்கு நிச்சயமா நிறைய பணங்களை சம்பாதிக்க உதவி செய்யும். ஆ, நான் இதை செய்யறேன்.
எப்படி இருந்தாலும் சாயந்தரத்துக்குள்ள இந்த பானைகளை அரண்மனைக்கு கொண்டு போகணும். ஆனா நெருப்பு வைக்க விறகுகள் எனக்கு அதிகமா வேணுமே. ஓஹோ, இப்ப நான் என்ன பண்றது? எங்க இருந்து கொண்டு வர்றது?
குமார் அண்ணே, உங்களுக்காக நான் காஞ்ச விறகுகளை கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு வேணுமா?
அடேங்கப்பா, இவ்வளவு கட்டையா? அந்த கடவுள் தான் உன்னை சரியான நேரத்துக்கு இங்க அமிச்சிருக்காரு. எல்லா கட்டையும் என்கிட்ட கொடுத்துடுப்பா, நான் உனக்கு நூறு ரூபாய் கொடுக்கறேன்.
நான் இன்னைக்கு மார்க்கெட் பக்கம் போகாம நகரத்து பக்கம் போறேன். பாக்குறேன் அங்க ஏதாவது வேலை கிடைக்குதான்னு.
அட வாங்க வாங்க வாங்க, சீக்கிரமா வாங்க, சாயந்தரமாக போகுது. நகரத்துக்கு போனாதான் சாப்பிட கிடைக்கும். சீக்கிரம் வாங்க போலாம். ஒருவேளை சாயந்தரம் எங்கே ஆயிடுச்சுன்னா கொள்ளக்காரங்க வந்துருவாங்க. வாங்க சீக்கிரம் வாங்க. ம்.
அந்த ஆளு மலை கிட்ட இருந்து வராரு போல இருக்கு. ஆனா இவர் கூட இன்னும் ஆளுங்க ஏன் இல்ல? பத்து கழுதைங்களை கூட்டிக்கிட்டு இவர் தனியாவா வந்திருக்காரு? நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த மலைப்பகுதியில தங்க சுரங்கம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆ, போய் தான் பாக்குறேனே.
வாங்க.
நீங்க நண்பா, நீங்க ஏதோ பிரச்சனையில இருக்கீங்கன்னு தோணுது.
ஆமா தம்பி, என்னோட கழுதைகள் மூணு நாளா எதுவுமே சாப்பிடவே இல்ல. எங்கேயும் புல் எதுவும் கிடைக்கல. எனக்கு அருமையான புல் எங்கன்னா கிடைக்குமா? அந்த மாதிரி இடம் இருந்தா சொல்லு தம்பி.
கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா நகரம் வந்துடும். அங்க போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
அப்படின்னா நல்லதா போச்சு. ஒருவேளை நீ எனக்கு புல்லு கட்டு எடுத்துட்டு வந்து தந்தீன்னா பத்து தங்க நாணயங்கள் உனக்கு தரேன்பா.
கண்ணா, நாங்க உனக்கு ஏதாவது உதவி செய்யணுமாப்பா? எனக்கு தேவைப்படும் போது நிச்சயமா உதவிக்காக உங்களை தேடி வருவேன்.
தம்பி, நூறு தங்க நாணயங்கள் தரேன்.
உங்களோட ஒரு கழுதை அப்புறம் பை கிடைச்சதுன்னா இப்பவே நான் புல்லுக்கு ஏற்பாடு பண்றேன். அப்புறம் உங்களை பாதுகாப்பா நகரத்துல கொண்டு போய் விடுறேன்.
ஆமா, இந்த பையில உனக்கு என்ன இருக்குன்னு தெரியுமா தம்பி?
அதுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் ஒன்னும் திருடனும் கொள்ளைக்காரனும் கிடையாது. அதனால நீங்க கவலைப்படாம இருங்க.
ஒருவேளை பொழுது போனதுக்கு அப்புறம் கொள்ளைக்காரங்க வந்துட்டாங்கன்னா எல்லாத்தையும் கொள்ளடிச்சிருவாங்க. இவன் சொல்றதே கேட்போம். சரிப்பா, நீ சீக்கிரமா புல்லு கட்டு கொண்டு வா. இப்போவே இப்போவே போ, என்னால காத்திருக்க முடியாது.
நீங்க கவலைப்படாம இருங்க. இதுங்களுக்காக நான் அருமையான புல் எடுத்துட்டு வரேன்.
அண்ணே, என்கிட்ட நூறு ரூபாய் பணம் இருக்கு. உங்க வயல்ல இருக்க இந்த புல்லுக்கட்டை நான் வாங்கணும்னு விருப்பப்படுறேன். இவ்ளோ புற்களுக்கு நூறு ரூபாய் ரொம்ப குறைவுன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்காக கொஞ்சம் கடனா கொடுங்க. நான் கொஞ்ச நாளுக்குள்ளேயே உங்க பணத்தை உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றேன்.
நீ ஏன்பா இப்படி எல்லாம் பேசுற? அன்னைக்கு தாகத்துல இருந்த எங்களுக்கு நீ தானே சர்பத்து கொடுத்த. இன்னைக்கு நாங்க உனக்கு உதவி செய்யற வாய்ப்பை கொடு தம்பி.
<laughs> உதவிக்கு பதிலா உதவி வாங்குறது நல்லதுக்கு கிடையாது. நான் உங்களுக்கு புல்லுக்கான பணத்தை நிச்சயமா கொடுப்பேன். சரிப்பா, உன் விருப்பப்படியே செய்யி. உனக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா அதுவே எங்களுக்கு போதும்பா. இந்த ஆசீர்வாதம் தான் எனக்கு தேவை.
நீ எங்க மாடுங்களை கொண்டு போ. அந்த மாட்டோட முதுகுல புல்லு கட்டை கட்டி எங்க கொண்டு போகணுமோ அங்க கொண்டு போ. உன் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் மாட்டை திருப்பி கொடுத்துரு, சரியா? அருமை, நீ என்ன காப்பாத்திட்ட. அது மட்டும் இல்ல, என் கழுதைகளோட உயிரையும் காப்பாத்திட்ட. நான் உனக்கு வாக்கு கொடுத்த மாதிரி ஒரு கழுதையும் அதுக்கு மேல இருக்கிற பையையும் உனக்கே தந்துடுறேன். உனக்கு சந்தோஷம் தானே? இந்த பரிசு.
வாங்க வாங்க, உங்களை கொண்டு போய் நான் நகரத்துல விட்டுடுறேன். அப்படின்னா ராஜகுரு சொன்ன அத்தனை வார்த்தையும் நிஜமாயிடுச்சு. <laughs> வணக்கம் ராஜகுரு.
அட, நீ தானே நான் சொன்ன மாதிரி வழியில இருந்த எலிய தூக்கிட்டு போனது, அது நீ தானே?
<laughs> ஆமா, நான் அதே பையன்தான். அன்னைக்கு நீங்க மார்க்கெட்ல காட்டின செத்து போன எலிய வித்து இன்னைக்கு ரெண்டு மூட்டை தங்கத்தோட சொந்தக்காரனா. இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கேன்னா அதுக்கு நீங்க காட்டின வழியால தான் ஐயா. அதனால நான் சம்பாதிச்சதுல பாதியே உங்களுக்கு குருதட்சணையா கொடுக்கறேன்யா. இதை நீங்க வாங்கிக்கோங்க.
அடடடடா, என்ன ஒரு அற்புதம்! நான் உன்ன மாதிரி ஒரு ஆளை தான் இவ்வளவு நாளா தேடிக்கிட்டு இருந்தேன். கடின உழைப்பாளி, உண்மையானவன், நேர்மையானவன். மந்திரியாரே, இப்ப எனக்கு வயசாயிடுச்சு. ஒரு நல்ல மனுஷன் கையில ராஜகுரு வேலையை கொடுத்துட்டு நீங்க உத்தரவு கொடுத்தா இங்க இருந்து கிளம்பலான்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய யோசனையை கேட்டு நான் தன்யனானேன். மகாராஜா கிட்ட சொல்லி இந்த இளைஞனுக்கு பதவி கொடுக்க ஏற்பாடு பண்றேன். அன்னைக்கு நீங்க சொன்னதை யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்கள இந்த இளைஞன் மட்டும்தான் உங்களை நம்பினா. அதனாலதான் முன்னேறினா. அப்புறம் அதனாலதான் தூங்கிக்கிட்டு இருந்த என்னோட எதிர்காலத்தை எழுப்ப முடிந்தது.
அந்த கடவுள் உனக்கு துணையா இருப்பாரு. உன்னோட முயற்சிகள் தொடரணும் தம்பி.